சூப்பர் சிங்கர் சரண் இருக்கார்ல, அவரு கார் வாங்க போறாராம். அதுக்கு காரணம் மிஷ்கின்னு சொல்றாங்க. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், சூப்பர் சிங்கர்ல இந்த வருஷம் வைபா இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் மிஷ்கின் தலைவர் இறங்குனதுதான். போற வரவங்க எல்லாருக்கும் வாட்ச் மழையை வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கா அப்படி. அது மட்டும் இல்லாம அவரோட அந்த தீர்ப்பா இருக்கட்டும், அவர் மத்தவங்கள பாக்குற விதம் எனர்ஜெட்டிக்கா இருக்கு, நிறைய ரசிக்க வைக்குது, நிறைய ட்ரால் பண்ண வைக்குது. ஆனா ஏதோ ஒரு இடத்துல பேச வச்சுட்டே தான் இருக்கு. அவங்க மக வாங்கி கொடுத்த வாட்ச் எல்லாத்தையுமே யார் யாரெல்லாம் வார வாரம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு கழட்டி கொடுத்துருவாரு. இது நிறைய வாட்டி நடந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இவருக்கு சரண்னா ரொம்ப பிடிக்கும். சரண் அவர்கள் இளையராஜா பாட்டை சூப்பரா பாடுவாப்புல. அதனாலவோ என்னவோ இவர் மேல ஒரு தனி பாசம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் மிஷ்கின் அவர்களுக்கு. ஸோ பாத்தீங்கன்னா, இந்த சீசன் முடிகிறதோட நீ விட்டுறாத, கண்டிப்பா நீ ட்ரை பண்ணணும். அதாவது பஸ்ல போன ட்ரெயின்ல போனன்னு இல்லாம ஒரு கார் வாங்கிட்டு நீ கார்ல எல்லா இடங்களுக்கும் போ, எல்லா இடங்களையும் வாய்ப்பு தேடியால கண்டிப்பா நீ நிறைய ஆஃபீஸ்க்கு போகணும், நிறைய ஆல்பம்ஸ்லாம் பண்ணணும், இப்படியே இருந்துராத, உனக்குன்னு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா மோட்டிவேட் பண்ணியிருக்காரு சரணுக்கு. அது மட்டும் இல்லாம அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே மோஸ்ட்லி சரண் ஃபாலோ பண்ணுவாரு. அப்படி கிடைச்சிருக்க பரிசு தொகைக்கு அவர் கார் வாங்க போறாருன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கார் வாங்கினா அதுல என்ன ஆகும் அப்படின்ற ஒரு குழப்பமும் வந்துட்டு இருக்கு. அவர் வந்துட்டு கார் ஓட்டிட்டு போயிட்டு எல்லா இடங்களையும் வாய்ப்பு கேட்க போறாரா, சுத்தி என்ன நடக்க போகுது, அவருடைய வாய்ப்பை அவர் எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறாருன்னு இத்தனை கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.